ஜெர்மன் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க எடுக்கும் காலம் நீங்கள் வசிக்கும் இடத்தை பொறுத்து மாறுபடலாம். இதன் காரணமாக குடியுரிமை பெற தமிழர்கள் உட்பட பல வெளிநாட்டவர்கள் பல வருடங்கள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பெர்லின் மற்றும் பிரெமன் போன்ற நகரங்களில் மக்கள் 2 ஆண்டுகளுக்கு மேலாக குடியுரிமைக்காக காத்திருக்கின்றனர். பெர்லினில் சில விண்ணப்பங்கள் 2005ஆம் ஆண்டுக்கு முந்தையதாக உள்ளன. மேலும் செயல்முறை எவ்வளவு காலம் எடுக்கும் என்பதற்கான தெளிவான மதிப்பீடு இல்லை. லீப்ஜிக் போன்ற பிற நகரங்கள் 6 முதல் 9 மாதங்கள் வரை காத்திருக்கும் நேரத்துடன் வேகமான செயல்முறையை கொண்டுள்ளன. ஆனால் நீங்கள் முதலில் உங்கள் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க காத்திருக்க வேண்டும். 2022ஆம் ஆண்டுக்கான விண்ணப்பங்களே இன்னும் செயல்படுத்தப்படுகின்றன. ஹாம்பர்க், மியூனிக், கொலோன் மற்றும் பிராங்க்ஃபர்ட் போன்ற இடங்களுக்கு பொதுவாக 12 முதல் 20 மாதங்கள் வரை காத்திருப்பு காலம் இருக்கும். இது உங்கள் ஆவணங்கள் எவ்வளவு முழுமையாக உள்ளன என்பதோடு பிராந்திய அலுவலகங்கள் அதை எவ்வளவு விரைவாக கையாளுகின்றன என்பதை பொறுத்து இருக்கும். உங்கள் விண்ணப்பம் முழுமையாகவும் சரியாகவும் இருப்பதை உறுதி செய்வதன் மூலம் செயல்முறையை விரைவானதாக மாற்றலாம். சில நகரங்கள் வேலை இழப்பு அல்லது நாடற்ற தன்மை போன்ற அவசர சூழ்நிலைகளில் விரைவான செயலாக்கத்தை அனுமதிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது.